மெதுவா ஊத்துங்க.
கேசரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். கரண்டியில் ஒட்டாமல் ரொம்ப நல்லா வரும் உங்களுக்கு.
நல்லா மொறுமொறுன்னு இருக்கு இந்த முந்திரி பருப்புலாம். உங்களுக்கு சவுண்டே வருது பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான டேஸ்டான கேசரி தான் பார்க்க போறோம். இதை பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். நான் சொல்ற மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு கப் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா 1 கிலோ எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் சொல்ற மாதிரி மெஷர்மெண்ட்டை கரெக்டா வச்சு நீங்க செஞ்சீங்கன்னா ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டா, அதாவது சாயந்தரம் வரைக்கும் இந்த கேசரி வந்து கட்டி ஆகாம ரொம்ப நல்லா இருக்கும். என்னென்ன போடலாம் அப்படிங்கிறத சொல்றேன்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இப்போ நான் இதுல ஒரு கப்பு தான் வந்து ரவை போட போறேங்கிறதுனால இதுல 3 கப் அளவுக்கு தண்ணி, 2 3 கப் அளவுக்கு தண்ணி. இதுலயே நம்ம என்ன பண்ணுவோம், கேசரி பவுடர் போட்டுக்கலாம். இது எல்லோ கலர் கேசரி பவுடர் இருந்தா போடுங்க, அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ரெட் கலர் எது வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். ஆனா இந்த கலர் தான் உங்களுக்கு கேசரி வந்து நல்ல கலர் கொடுக்கும். ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது ஏலக்காய் கொஞ்சம் சர்க்கரையை போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சிருக்கோம், இதையும் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூனோட கம்மியா போட்டுக்கலாம். எல்லாமே கொதிக்கட்டும். இது மட்டும்தான், இது இந்த சைட் கொதிக்கட்டும். இந்த சைட் நம்ம நெய்யெல்லாம் போட்டுட்டு எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்ப்போம். இந்த தண்ணி கொதிக்கிற நேரம் வரைக்கும் தான் நமக்கு டைம். அதுக்குள்ள கடகடன்னு முடிச்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி கப்பை எடுத்துக்கோங்க. கப்பை எடுத்துட்டீங்கன்னா டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன்ல 1 2 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்குங்க. அதே 3 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்குங்க.
நீங்க வந்து நெய் வந்து ஒரு கிலோவுக்கு செய்யற மாதிரி இருந்தா 125 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு 75 கிராம் அளவுக்கு சேர்த்துக்குங்க. 1 கிலோ ரவை போடுற மாதிரி இருந்தா அந்த மாதிரி போடுங்க. 1 கிலோ ரவைக்கு 2 கிலோ சர்க்கரை உங்களுக்கு சரியா இருக்கும். இப்ப நான் எல்லாமே கப் மெஷர்மெண்ட் தான் சொல்றேன், அதை வச்சே போட்டீங்கன்னா உங்களுக்கு சரியா இருக்கும். முந்திரி பருப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. நான் வந்து ஒரு 20 முந்திரி பருப்பை எடுத்து வறுத்துக்கலாம். அப்புறம் இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், திராட்சையை போட்டுக்குங்க. திராட்சை ஒரு 25ல இருந்து 30 வரைக்கும் போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, பார்த்து எடுத்துடணும். பாருங்க, இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்க ஒரு டம்ளர் ரவையை இந்த எண்ணெய் நெய்க்குள்ளேயே போட்டுருங்க. இதுலயே நல்லா வந்து வறுக்கணும். பாருங்க, இது நல்லா வறுபட்டுட்டு இருக்கு. இப்ப நல்லா வறுத்தாச்சு. இப்ப இந்த நேரத்துல பாருங்க நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்க, தண்ணி வந்து இந்த மாதிரி கொதிக்கணும், நல்லா தளபல தளபலன்னு கொதிக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவா வச்சுட்டு மெதுவா ஊத்துங்க. கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. இப்ப பார்க்கும்போது என்னடா இவ்வளவு தண்ணியா இருக்கே அப்படின்னு பயப்படலாம், பயப்படாதீங்க. இது வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்ல தான் வச்சிருந்தேன். இப்போ எடுத்து பார்ப்போம். 2 நிமிஷம் தான். நான் சர்க்கரை எடுத்து வைக்கிறதுக்குள்ளேயே இங்க பாருங்க எப்படி வெந்துருச்சுன்ட்டு பூ மாதிரி வெந்துடும். நம்ம ஊத்துன தண்ணி எல்லாமே கரெக்டா இருக்கு பாருங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜ்ல வந்து பாருங்க, இந்த ரவையை எடுத்து இப்படி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். அதாவது வெந்திருக்குமா வேகலையா நீங்க பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. தண்ணியை ஊத்திட்டு மூடி வச்சீங்கன்னா கரெக்டான அளவுல வெந்துருச்சு அப்படின்னாலே நல்லா பூ மாதிரி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் தான் நான் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்தேன்னா இதுல 2 கப் அளவுக்கு சர்க்கரை. நாங்க வந்து சர்க்கரை வந்து மீடியமா தான் சாப்பிடுவோம். எங்க வீட்டுல நிறைய சுகர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா 1க்கு 1.5 போட்டுக்கோங்க. ஆனா 1க்கு 2 போட்டீங்கன்னா தான் சூப்பரா இருக்கும். ஹை ஃப்ளேம்ல வச்சிருங்க. நல்லா இப்படி கலந்து விட்டுக்குங்க.
இப்போ நான் என்ன பண்ண போறேன், இதுல 2 சொட்டு வெண்ணிலா எசன்ஸ், ரெண்டே ரெண்டு சொட்டு, அவ்வளவுதான். இந்த அளவு கொத்துனாலே போதும், ஒரு வாசம் சூப்பரா இருக்கும். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம், அவ்வளவுதான். ஹை ஃப்ளேம்ல 2 நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே. அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இப்போ வந்து நம்ம சர்க்கரையெல்லாம் போட்டு மூடி வச்சு 2 நிமிஷம் தான் ஆகுது. எடுத்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்குவத்துல இருந்தது அப்படின்னா நமக்கு ஆறுனதுக்கு அப்புறம் கரெக்டா இருக்கும். பாருங்க, பார்க்கவே நல்லா மணிமணியா சூப்பரா இருக்கு. சுத்தமா கெட்டி மாதிரியும் இல்லாம அல்வா மாதிரி நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணுவோம், நம்ம எடுத்து வச்சிருக்க முந்திரி, திராட்சை இதெல்லாத்தையும் போட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதை போட்டுட்டு கிளறிலாம் விட வேண்டாம். அப்படியே நம்ம எடுக்கும் போது என்னாகும், ஒவ்வொருத்தருக்கும் திராட்சையும் முந்திரி பருப்பும் வர மாதிரி அப்படியே வச்சிடலாம்.
இப்போ வந்து இந்த கேசரி எடுத்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கேசரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். கரண்டியில் ஒட்டாமல் ரொம்ப நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ இதை எடுத்து நல்லா கலந்துட்டு ஒரு ஹாட் பாக்ஸ்லேயோ இதுலேயோ போட்டு நீங்கள் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் அப்படியே இருக்கும் உங்களுக்கு, சாஃப்டாக இருக்கும் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு.
நல்லா மொறுமொறுன்னு இருக்கு இந்த முந்திரி பருப்புலாம். உங்களுக்கு சவுண்டே வருது பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்க இதே மெத்தட்ல இதே அளவுகளோட செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்க வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you. Suppose உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா வெறும் ஏலக்காய் பொடி இருந்தாலே போதும், ரொம்ப நல்லா இருக்கும்.